வணக்கம் நண்பர்களே, நம்ம 60 நாள் சவாலோட முதல் 3 நாட்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த சவாலை ஆரம்பிக்கும் போது 34 குஞ்சுகளை காப்பாத்தணும்னு தான் ஆரம்பிச்சோம். ஆனா நம்மளோட ஒரு கவனக்குறைவால ஒரு குஞ்சை இழந்துட்டோம். தகர ரவுண்ட் அடியில இருந்த ஷார்ப்பான கேப்ல மாட்டி அந்த ஒரு குஞ்சு இறந்துடுச்சு. இப்போ மீதி 33 குஞ்சுகளை பாதுகாப்பா வளர்க்க அடியில டயர் வச்சு வலைய கட்டி தரமட்டத்திலிருந்து 2 இன்ச் உயரத்துல குஞ்சுகளை மாத்திட்டேன். தகரம் அசைஞ்சு குஞ்சுகளை மிதிச்சிடுங்கிற பயத்துல தாய்க்கோழியை பிரிச்சிட்டோம். தாய்க்கோழி இல்லாததால குஞ்சுகளுக்கு தேவையான வெப்பத்தை நாம தான் கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த முறையான ப்ரூடிங் செட்டப்பை அமைச்சிருக்கோம். தீவன மேலாண்மை மற்றும் செலவு கணக்கு. தீவனத்தை பொறுத்தவரை முதல் 3 நாள் 50 ரூபாய்க்கு தீவனம் வாங்கி நுணுக்கி போட்டோம். இப்போ 4வது நாள்ல மறுபடியும் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி நுணுக்காம அப்படியே ஆட்டோமேட்டிக் ஃபீடர்ல கொட்டியாச்சு. இப்போ வரைக்கும் நம்ம இந்த 33 குஞ்சுகளுக்காக செலவு பண்ணின மொத்த தீவன கணக்கு 100 ரூபாய். இந்த செலவு கணக்கை நான் தொடர்ந்து சொல்லிட்டே வருவேன். முதல் 3 நாள் நாட்டு சர்க்கரை மசாலா தண்ணி கொடுத்தோம். இப்போ 4வது நாள்ல இருந்து குப்பமேனி, துளசி, கீழாநெல்லி, வேப்ப இலை மற்றும் கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்ச மூலிகை தண்ணியை கொடுக்குறோம். இது குஞ்சுகளோட வயிற்றுல இருக்கிற மஞ்சள் கருவை கரைச்சி எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அடியில 2 இன்ச் கேப் விட்டு மணல் பரப்பி இருக்கோம். கோழி போடுற எச்சங்கள் எல்லாம் மணல்ல விழுந்துடும். இதனால குஞ்சுகள் எச்சத்தை சாப்பிடாது, நோயும் வராது. காலையிலும் மாலையிலும் மணலோட சேர்த்து எச்சத்தை அள்ளுறது நமக்கு ரொம்ப ஈஸி. நான் ஒரு எலக்ட்ரீஷியனா வேலை பார்க்கறதால என்னோட பாதுகாப்புலையும் குஞ்சுகள் பாதுகாப்புலையும் ரொம்ப கவனமா இருக்கேன். இந்த 1.5 அடி உயர தகரத்துக்கு மேல வேற எந்த விலங்கும் உள்ள போகாத அளவுக்கு ஒரு டயர்ல வலைய கட்டி மூடி லிட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வலைக்கு மேலதான் நம்ம ப்ரூடிங் லைட்டை அமைச்சிருக்கேன். ஒருவேளை பல்பு பயராகி வெடிச்சாலும் அந்த துகள்கள் பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளேயே விழுந்துடும். கீழே இருக்கிற குஞ்சுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அந்த லைட் ஒயரை ஒரு பிவிசி பைப் மூலமா அமைச்சிருக்கேன். கிளீன் பண்ணும்போது லைட் அப்படியே மேலே தூக்கி மாட்டி விட்டுடலாம். மழைக்காலம்ங்கிறதால அந்த பைப்லயே கொசுவலையை கட்டியிருக்கேன். நைட்ல ஒரு 2 பலகையை வச்சு பாதி சைடு போர்வையால கவர் பண்ணிட்டு மீதி சைடு கொசுவலையை போட்டுட்டா கொசு தொல்லை இருக்காது. கொசு கடிக்காததால இப்போ குஞ்சுகள் கத்தாம நிம்மதியா தூங்குது. நைட்டு 12 மணிக்கு கூட எழுந்து தீவனம் சாப்பிட்டு தண்ணி குடிக்குது. இப்படி குஞ்சுகளுக்கு தீவனமும் தண்ணியும் எப்பவும் கிடைக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த 4வது நாள் அனுபவத்துல இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு தத்துவம் என்னன்னா, தோல்வியும் இழப்பும் நமக்கான முற்றுப்புள்ளி கிடையாது. அது நாம இன்னும் கவனமா செயல்பட வேண்டியதற்கான ஒரு பாடம். இப்போ குஞ்சுகள் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏறி படுக்காம நிம்மதியா இருக்கிறத பார்த்தாலே எனக்கு திருப்தியா இருக்கு. தொடர்ந்து பாருங்க. இது GoatLife.